ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு டின்னரை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியாச்சு. இட்லிக்கு எப்போ பாரு ஏதாவது ஒரு சட்னியாகவே வைக்கிறோமே அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா, இந்த புரட்டாசி மாதத்துக்கு அல்டிமேட்டான பருப்பு கூட சேர்க்காத தக்காளி கடப்பா சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி பருப்பு சேர்த்து கடப்பா ஷேர் பண்ணியிருந்தேன், நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. இந்த வேர்ஷனையும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10 நிமிஷத்தில் குக்கரை விசில் விட்டு இறக்குனா போதும், இட்லி சுட சுட கம கமன்னு 5-6 இறங்கும். ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாமா? இதுக்கு 2 பெரிய தக்காளி நான் எடுத்திருக்கேன். என்னோடய தக்காளி நல்லா பெருசாக இருந்தனால நான் 2 மட்டும் எடுத்துக்கிட்டேன். இந்த கடப்பா தாராளமாக 4 பேர் நல்லா ஊற்றி சாப்பிடலாம். உங்களோட தக்காளி மீடியமாகவோ சின்னதாக இருந்தால் 4 தக்காளி வரைக்கும் இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். மசாலாக்கு 4 பல் பெரிய பூண்டு, இஞ்சி கடப்பாக்கு தூக்கலாக வச்சாதான் சுள்ளுன்னு சூப்பராக இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் விரல் துண்டு இஞ்சி க்ளீன் பண்ணி நறுக்கி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு இதில் பச்சை மிளகா தான் நான் 4 எடுத்திருக்கேன். லேசாக கீரி எடுத்துக்கோங்க. நல்லா கை நிறைய கொத்தமல்லி ஃபைனாக சாப் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இதில் ஸ்பெஷலே தாளிப்பு தான். ஒரு அரை வெங்காயத்தை நல்லா ஃபைனாக நறுக்கி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டே எதுவும் வதக்க போகிறதில்ல. இந்த மசாலா அரைச்சி விசில் விட்டுட்டு லாஸ்ட்டாக தான் தாளிக்க போகிறோம். சூப்பராக வரும் கடப்பா. இப்போது லேசாக கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகா நல்லா வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுங்க. இந்த கடப்பாக்கு முக்கியமே சோம்போட வாசனை தான். 1.5 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு இதுலேயே சேர்த்து லேசாக மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி நல்ல ப்ரௌனாக வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கணும். இதை அப்படியே மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்து முக்கியமாக தேங்காவோ இந்த பொட்டுக்கடலையோ அளவை கூட்டிடாதீங்க, இல்லாட்டி கடப்பாவோட டேஸ்ட்டே மாறி போயிடும். ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், 1 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, சும்மா 10-15 இருந்தால் போதும். தண்ணி சேர்த்து முக்கியமாக ஃபைனாக அரைச்சிக்கணும். இல்லாட்டி கடப்பா அப்படியே தேங்காய் தனியாக தக்காளி தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். குக்கரில் தக்காளியை மட்டும் சேர்த்துட்டு அரைச்ச இந்த மசாலாவை சேர்த்து நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு மிக்சர்லேயே தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 whistle வந்தால் போதும். ஃப்ளேமை மீடியமாக வச்சு 2 whistle விடுங்க. அப்போ தான் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வரும். நம்ம எண்ணெயே சேர்க்கலை, ஆனால் விசில் வந்ததுக்கப்புறம் நல்லா தேங்காயிலேருந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிருக்கும். நல்லா கம கமன்னு வாசமாக இருக்கும். இந்த கேப்பில் இட்லி மாவை எடுத்து நல்லா பஞ்சு போல் சுட சுட இட்லியவும் பக்கத்துலேயே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இட்லி எப்பயுமே சூடாக சாப்பிட்டாதான் அதோட அப்படியே ஒரிஜினாலிட்டியே தெரியும் இல்லையா? அதுதான் இதில் கீயே. நல்லா சுட சுட சாப்பிட்டா தான் அல்டிமேட்டாக இருக்கும். இட்லியவும் ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக கடப்பா 2 whistle வந்துடும், 5 நிமிஷம் கூட ஆகாது. அதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ தாளித்து கொட்டை ரெடி பண்ணிக்கலாம்.
ஆல்ரெடி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதுதான் சூப்பர் டேஸ்ட்டு கொடுக்கும். லேசாக சோம்பு, ஒரே ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 ஏலக்காய், கொஞ்சமாக கிராம்பு சேர்த்துட்டு நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த எண்ணெயிலேயே கருவேப்பிலை, மல்லி, புதினா மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். இந்த எண்ணெயில் வதக்கி சேர்க்குறனால தான் கடப்பா அவ்வளோ ருசியாக இருக்கும். நம்ம வதக்கி விட்டுட்டு அப்படியே விசில் விட்டு லேசாக அப்படியே சாப்பிட்றத விட இப்படி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். காஷ்மீரி சில்லி பவுடர் நான் ஒரு சின்ன ஸ்பூன் சேர்த்துருக்கேன், லேசாக காரத்துக்கும் கலருக்காகவும். இப்போ பார்த்தீங்களா, குக்கரை திறந்தா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வெந்து வந்திருக்கும். மசாலா பச்சை வாசனை எல்லாம் போய் அல்டிமேட்டாக இருக்கும். தாளித்து கொட்டி அப்படியே சாப்பிட வேண்டியதான். ரொம்பலாம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு நிமிஷம் அப்படியே அந்த சூட்லேயே வச்சுட்டு சுட சுட இட்லியை எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள். புரட்டாசி மாதத்துக்கு அப்பா அமிர்தமாக உள்ளே இறங்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சுட சுட இட்லியில் மேலே நல்லா குளம் கட்டி சாப்பிட்றவங்கன்னா நிறையா ஊற்றி சோக் பண்ணி சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் இப்படி தான் ஓடும். இது எவ்வளோ செஞ்சாலும் பத்தவே பத்தாது. Thank you friends. வேறு ரெசிபியில் பார்க்குறேன்.